ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய S P B Silks தான் வந்திருக்கோம். S P B Silks இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஆடி ஆஃபரில் உங்களுக்கு பட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ட் சில்க் ஒரு பார்டர் வச்ச சாரி, நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஃபங்க்ஷன் வேர் ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை வந்து நம்மளுக்கு ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. ஃபிஃப்டி, தேர்ட்டி, உங்களுக்கு ஃபார்ட்டி அந்த மாதிரி உங்களுக்கு மூணு விதமான ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. செம செமையான கலெக்ஷன்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் சாதா நீங்கள் டெய்லி வேர் சாரி மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் ஷாப்போட ஹோல் இது காமிக்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து எல்லா இடத்துலையுமே எல்லா செக்ஷன்லையுமே வந்து உங்களுக்கு ஆஃபர் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. என்னென்ன ஆஃபருங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு வீடியோவாகவும் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க, ஆடி ஆஃபரில் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணணும், நல்ல நல்ல ஆஃபர் எல்லாமே சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையான ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபிஃப்டி, தேர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபார்ட்டி அப்படி சொல்லிட்டு மூணு விதமான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குது. ஒவ்வொரு ஆஃபரையும் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டு தான், செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸுங்க. இதில் நீங்கள் பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா உடனே நீங்கள் எடுத்துருவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு எல்லா ரேஞ்சஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்லேயும் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் டபுள் நைனுக்கு இந்த மாதிரி நீங்கள் பட்டு பார்க்குறீங்க அப்படின்னாலும் அழகாக வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இனிமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா ஒரு லைக்கையும் தட்டி விட்டுட்டு இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே தேர்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஃபிஃப்டிலையும் ஆஃபர் இருக்குது. இந்த ஃபிஃப்டி ஆஃபரையும் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்குதுங்கிற ஒரு முழுமையான வீடியோவாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எல்லாமே உங்களுக்கு விரித்து அழகாக வந்து காமிக்க போகிறேன். சரிங்களா? ப்ளவுஸ் எது, பாடி போர்ஷன் எது, எல்லாமே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு பாருங்களேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன். இந்த கலெக்ஷன்ஸ் அவ்வளோ ட்ரெண்டில் வந்து இருந்துச்சு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாங் பார்டர், கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு இன்ச்சு உங்களுக்கு வந்து லாங் பார்டரு. இது வந்து நம்மளுக்கு தௌசண்ட் ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்சில் விற்றது எல்லாமே ஃபைவ் டபுள் நைனுக்கு வந்து கொடுக்குறாங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் வந்து கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் எது வேணாலும் பிக் பண்ணிக்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் அருமையாக அந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பல்லு சூப்பராக இருக்குது. ப்ளவுஸில் வந்து அழகாக வந்து நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணி கூட இந்த ப்ளவுஸ் போட்டு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. உண்மையாகவே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவ்வளோ அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு ஆஃபரில் வந்து வந்திருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ அரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. நீங்கள் எங்கே தேடினாலுமே இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கிறது உண்மையாகவே ரேரு. இந்த மாதிரி நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு. ஒன் பை ஒன்னாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அப்போ தான் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குதுங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். நல்ல ஒரு மெரூன் கலரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பார்டரில் வந்து சூப்பரான ஒரு பிங்க் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. மெரூன் வித் நல்ல ஒரு நகாப்பழ கலர், அதெல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் சூப்பராக இருக்குது. அதெல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து ஃபைவ் டபுள் நைன்கே வந்து வந்துருங்க. அருமையாக இருக்குது. ஃபைவ் டபுள் நைன் உங்களுக்கு வந்து சிக்ஸ் டபுள் நைன் தௌசண்ட்குள்ளேயே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமேவும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்ருங்க. சரிங்களா? சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு.
பாருங்கள், இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ நல்லா இருக்குங்கிறத சொல்லுங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நம்ம ஷாப்லேருந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், ஆஃபர்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம S P P Silks Coimbatore இருக்கக்கூடிய ஷாப்பில் கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு லாஸ்ட்டில் இந்த ஆஃபர் வந்து காமிச்சிருக்கேன். இன்னும் நிறையா ஆஃபர்ஸ் இருக்குது. தேர்ட்டி இருக்குது, ஃபார்ட்டி இருக்குது, உங்களுக்கு ஃபிஃப்டி இருக்குது. எல்லா ஆஃபர்ஸையுமே வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா நான் ஒன்று ஃபைவ் டபுள் நைனில் காமிச்சேன் இல்லையா, லாங் பார்டரில், அந்த சாரியோட ஒரு கலர் தான். இன்னும் நிறைய கலர்ஸ் வந்து இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸில் வச்சுருக்காங்க. நீங்கள் எது வேணாலுமே வந்து பை பண்ணிக்க முடியும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்படியே கட்டினாலுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளீட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னாலும் அதுவே அப்படியே நிற்கும்னு சொன்னாங்க. அது பார்க்கும்போதும் அப்படி தான் ஒரு அந்த கலரு, அந்த அதோட திக்னஸ்ஸு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த ஜரியெல்லாம் பார்த்திங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் இருக்குது. ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு பெப்சி ப்ளூ, நல்ல ஒரு உங்களுக்கு பல்லுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் பல்லு, காப்பரில் வந்து ஜரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கொடுங்க. நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜில் இதே சேம் நேம் தான், two zero two three Kani world two zero two த்ரீன்ட்டு இருக்கும். அதில் நீங்கள் ஃபாலோ கொடுத்து அதுலேயுமே நீங்கள் ரெகுலர் அப்டேட் வந்து நம்ம ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி அதில் வந்து நீங்கள் கலெக்ஷன்ஸை வந்து பார்க்க முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். இது எல்லாமே ஆஃபர் பட்டு தான் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம்.